krishnagiri மாவட்டம் shoolagiri ஊராட்சி முதல் வார்டு kamanayakkanpettai கிராமத்தில் மின்சாரம், சாலை, சாக்கடை, குடிநீர் போன்ற அன்றாட அத்தியாவசிய ப்ராப்ளம் இருக்கிறது. kamanayakkanpettai கிராம நலன் குழு கிராம நலன் குழுவின் ஒரு அங்கமான பசுமை புரட்சி எனும் தலைப்பிலான ஊரைச் சுற்றி உள்ள அரசு பொது இடங்களிலும் சாலை ஓரங்களிலும் நீர்த்தேக்க இடங்களிலும் மரங்களை நடும் பொறுப்பை திரு கே வேலாயுதம் அவர்கள் ஏற்றார். திரு கே வேலாயுதம் நமது குழுவில் மரக்கன்று நலன் ஒருங்கிணைப்பாளர் ஆவார். அவர் ஞாயிற்று கிழமையான மரக்கன்றுகளையும் செடிகளையும் நட பணியில் ஈடுபட்டார். இதற்கு செயலா செயலாளர் செல்வராஜ் அவர்கள் ஊர் பொதுமக்களையும் குழந்தைகளையும் சிறியோர் பெரியோர் என்று சாதி மத ஒற்றுமைகளை எடுத்துரைத்து அனைவரையும் ஒன்று திரட்டி மரச்செடி மற்றும் மர கன்றுகளை நட பணியில் ஈடுபட்டு வைத்தார். இதில் ஊர் பெரியோர்கள் கலந்து கொண்டு நட வைத்தார். குழுவின் தலைவர் திரு கே வி வடிவேல் மற்றும் ஊர் மாநகர் திரு கார்த்திக், திரு ராமன் அவர்களின் நல்லாசையுடன் இந்த பணி ஞாயிற்றுக்கிழமை நல்லபடியாக அமைந்தது. நமது கிராமத்தில் உள்ள நிறைய பிரச்சனைகளையும் இதுபோல் ஊர் மக்களை ஒன்று திரட்டியும் நமது அன்றாட வாழ்க்கை பிரச்சனையும் நமது கிராமத்திற்கு கிடைக்க வேண்டிய அரசு இலவச திட்டங்களையும் மக்களுக்கு எடுத்துரைத்து அவர்களை அரசியல் படுத்துவதும் அதிகார வலிமைகள் பற்றி எடுத்துரைப்பதும் நமக்கு கிடைக்க வேண்டிய நல்ல திட்டங்களை எல்லாம் நமது கிராமத்திற்கு வரவழைப்பதே நமது கிராம குழுவின் ஒரு நோக்கமாகும். இதற்கு ஊர் மக்கள்,
ஆ ஆ
இளைஞர்கள் அனைவரும்
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
எங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றும் நல்ல எண்ணங்கள் கொண்ட அனைவரிடமும் நாங்கள் குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஓகே.
கிராமம் வளர்ச்சியே நமது வளர்ச்சி. காம் கிராம வளர்ச்சியே நம்ம வரும் தலைமுறைகளுக்கு அன்றாட வாழ்வு வாழ்வதற்காகவும் ஒரு வளர்ச்சி. கிராம வளர்ச்சியே நமது ஊரில் உள்ள அனைவருக்கும் ஒரு வழி தளமாக அமையும்.
இதுபோல் வாரந்தோறும் திரு கே வேலாயுதம் அவர்கள் ஊரைச் சுற்றியுள்ள அனைத்து இடங்களும் நடுவார் என பொறுப்பை ஏற்றிருக்கிறார். இதற்கு உறுதுணையாக இருந்த பொறுப்பாளர்களான ஒருங்கிணைப்பாளர்கள் மாணவர் நலன் திரு சண்முகம், கல்வி நலன் திரு சக்திவேல், மின்சார நலன் திரு thimaraj, குடிநீர் நலன் திரு ஹரிஸ், கலாச்சார நலன் Thiru Sakthivel, I T wings social media சமூக ஊடக பிரிவு திரு அருண், திரு திவின், திரு முரளிதரன் மற்றும்
போதுமே, நிறைய ஊத்தாதா, புளி ஆயிடுது.
சிறியோர் பெரியோர் அனைவரும் கலந்து கொண்டனர். குழுவின் சார்பாக நல்ல எண்ணங்கள் கொண்ட கிராமத்தை முன்னேற்றிட மற்றும் நமது வருங்கால தலைமுறையினரின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றிட மற்றும் நல்வாழ்வு கட்டிட நினைக்கின்ற நல்ல எண்ணங்கள் கொண்ட நமது ஊரில் உள்ள அனைவர்கள் பெரியோர் சிறியோர் அனைவருக்கும் வணக்கம், நன்றி.